திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ பரஞ்சோதி முனிவர் அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 212 கூடல் காண்டம் வரகுணனுக்கு சிவலோகம் காட்டிய படலம் பகுதி 14. திருவிடைமருதூர் திருத்தலத்திற்கு கருவூர்த்தேவர் அருளிய திருவிசைப்பா திருப்பதிகம் ஒன்று 9ஆம் திருமுறையில் அமைந்திருக்கின்றது. அதிலே கருவூர்த்தேவர் நாயனார் இடைமருது திருத்தலத்தை பற்றி போற்றி பாடியிருக்கின்றார். படமெடுக்கும் சிவந்த பாம்பு ஒன்று செம்மணியை உமிழ்தலால் அடியேன் பெரிதும் விரும்பும் எம்பெருமானாருடைய திருச்செவியிலே அழகிய செம்பொன்மயமான தோடு போல அவர் அணிந்த பாம்பு என்கின்ற குழை விளங்க விளங்கும் சடைமுடியிலிருந்து கசியும் கங்கை நீரினால் நனைந்த திருநீற்றினை உடையவராய் ஞாயிறு மண்டலம் விளங்க அதனிடையே மிக்க இருளை உடைய நள்ளிரவும் உள்ளது போல தோன்றுகின்ற கரிய நிறத்தை கொண்ட சிவந்த திருக்கழுத்தினை உடையவராய் உள்ள அண்டங்களில் உள்ள தேவர்களுக்கெல்லாம் தலைவராகிய சிவபெருமான் தங்கியிருக்கும் இடம் திருவிடைமருதூர் என்ற திருத்தலமாகும். தேவர் உலகம் முழுவதும் தாம் இட்ட ஏவலை செவிமடுத்து தம் திருவடிகள் இரண்டனையும் தொழுது செயல்பட புறப்படவும் தாம் ஐந்தலை நாகத்தை தம் புலித்தோல் ஆடை மீது மேகலையாக அணிந்து வீடுதோறும் பிக்ஷை ஏற்கத் திரியும் எம் பெருமானார் நரம்புகளை உடைய வீணைகள் முதல்கண் பாடலை ஒலியை எழுப்ப அவற்றோடு கலந்து உயர்ந்த யாழ் ஒலி வெளிப்பட இனிய வேங்குழலில் வாசிக்கப்படும் மந்திர பாடல்கள் எங்கும் பொருந்திய இடமாகிய திருஇடைமருது என்ற திருத்தலத்திலே உறைகின்றார் எம்பெருமானார். குளிர்ச்சி பொருந்திய சந்திரனின் பிறை போன்ற குருத்து அதனை போன்ற தளிர் கொடி ஆகிய இவை போன்ற பொருட்கள் வடிவமாக செய்யப்படுகின்ற பொன் போல எல்லா பொருள்களுமாய் பரந்த உலகம் முழுவதும் நீக்கமற நிறைந்து பார்வதி தேவியாரோடு கூடியவராய் எல்லோரும் உறங்குகின்ற இருள் செறிந்த நடு இரவில் வந்து என் மனத்தை அணுகி யாவரும் அடியேனும் அறியாதவாறு என் உள்ளத்தினுள் கலந்த நுண்மையை உடைய எம்பெருமானார் உறையும் இடம் திருவிடைமருதூர் ஆகும். அழகை வெளிப்படுத்துகின்ற ஒளி ரத்தினத்தின் உள்ளே கலந்து நீக்கமற நிறைந்தார் போல அடியேனுடைய உள்ளத்தில் கலந்து அடியேனுடைய தொண்டினை விரும்பி நிற்கும் பார்வதி பாகராகிய எம்பெருமான் பரந்த ஜட்டாமுடியையும் விடக்கரை பொருந்திய திருக்கழுத்தையும் உடைய எம்பெருமானார் குறைதலை வெளிப்படுத்தி நிற்கின்ற மேலாடை, இடுப்பிலே ஓர் ஆடை, அதன்மேல் நாகரத்தினத்தை வெளிப்படுத்தும் பாம்பு அழகை வெளிப்படுத்தி கச்சாக விளங்க இவற்றை உடுத்து இறைவனார் விரும்பி தங்கியிருக்கும் இடம் திருவிடைமருதூர் ஆகும். உலகியல் கட்டுக்களையும் அவற்றிலிருந்து விடுதலை பெறுதலையும் ஆராய்கின்ற பொருள் பற்றி கூறுகின்ற தத்துவ சாஸ்திரங்களாகிய படிவழியில் பலகாலம் ஈடுபட்டுச் சென்றபின் சிவநெறி எய்தி என் சிந்தைதானும் கலந்த கலவியானது ஆராய்ந்தாலும் விளங்காதபடி என் தந்தையே ஆகியும் என் தாயே ஆகியும் யானே ஆகியும் இவ்வாறு பல ஊழிக்காலங்கள் உடனாகி வேறாய் நின்று பின்னர் வந்து ஒன்றாய் கலவாது பண்டே சித்துப்பொருளாகிய உயிரினும் நுண்ணியனாய் ஒன்றாயிருந்து பின்னர் இறைவனார் விளங்கித் தோன்றும் இடம் திருவிடைமருதூர் ஆகும். பிணங்கள் எரியும் சுடுகாட்டில் புதைப்பதற்காக இடப்பட்ட பிணங்களின் கொழுப்பினை உண்டு ஏப்பம் விட்டு விளங்குகின்ற பற்களையும் நெருப்பினை கக்கும் வாயினையும் பிணத்தை தேடி ஓடுகின்ற கால்களையும் உடைய நெடிய பேய்க்கூட்டங்கள் துதித்து ஆடும் குதித்து ஆடும் இருள் செறிந்த பெரிய நடு இரவில் அருளை வெளிப்படுத்தும் புன்முறுவல் நிலவினை வெளிப்படுத்த அந்திவானம் போல செவ்வொளி விளங்கும் திருமேனியில் கோடுகளை உடைய பாம்புகள் அசைய கூத்து நிகழ்த்தும் எம்பெருமான் விரும்பி உறைகின்ற இடம் அது திருவிடைமருதூரே ஆகும். அழகின் கண் ஆழ்த்துகின்ற செயல்பாட்டை உடைய பசிய மட்கலம் வானத்தின் மழைத்துளி தன்மீது பட்ட அளவில் நனைந்து கரையவும் நெருப்பிலிட்டுச் சுட்ட பின்பு அதே மண்கலம் தண்ணீரிலேயே கிடந்தாலும் கேடின்றி இருப்பது போல அறிவில்லாதேனாகிய அடியேனுடைய உள்ளம் மகளிரினுடைய சேர்க்கையிலே அந்த செயலில் ஆழ்ந்து இடர்படாத வண்ணம் இருள் செறிந்த பெரிய நடு இரவில் ஒப்பற்ற இனிய யாழ் ஒலிக்க ஒலிக்க வந்து என் உள்ளத்து புகுந்த பெருமான் உறையும் இடம் திருவிடைமருதூரே ஆகும். வைக்கோலை விரும்புகின்ற காளையை வாகனமாக பெற்று அதன் மீது ஊர்ந்து வருகின்ற அழகினை உடைய எம்பெருமானார் அடியேனை அழகுமிக்கோராகிய அடியாருடைய அன்பிலே நிற்கச் செய்து செந்தீயிடை இடப்பட்ட செங்கல் அது வெந்தபின் உரம் பெற்று நிற்றல் போல பாசத்தால் கட்டுண்டு எளியனாய் நின்ற யானும் ஞானத்தினால் வலிமை வாய்ந்தவனாகும்படி திண்ணியனாகும்படி செய்து அடியேனுடைய உள்ளத்தில் எளிமையாக வந்து வீற்றிருக்கின்றார் எம்பெருமான். அவர் கரு நிறம் பொருந்திய திருக்கழுத்தினை உடையவராய் பல கோடிக்கணக்கான அண்டங்களிலே வாழும் தேவர்களுக்கு தலைவரான அப்பெருமானார் எம்பெருமானார் தங்கியிருக்கும் இடம் திருவிடைமருதூரே ஆகும். அப்பெருமானார் வந்து என் உள்ளத்து வீற்றிருந்தது முன்பு என்று சொல்வேனா அல்லது பின்பு என்று சொல்வேனா? அவர் வந்து உள்ளே வீற்றிருந்தது அது ஒரு காலத்தில் அன்று, அது என்றுமே அவர் வீற்றிருக்கின்றார்.
கலங்குதலை உடைய பொய்கையின் நீர் தேற்றாங்கொட்டையால் தெளிவிக்கப்பட்ட போது நீரோடு கலந்த மண் அடியிலே தேங்கி நிற்க அந்த நீர் தெளிவாக இருப்பது போல அடியேன் சிந்தையுள் புகுந்து அடியேனுடைய அறிவிலே இருக்கின்ற கலக்கத்தை நீக்கி நன்மையை அருளும் பெருமான் என்னால் விரும்பப்படும் சிவபரம்பொருள். புதியவனாகிய அடியேனுடைய அறிவிலே கலந்தவர் என்று என்றும் நிலையாக உருகி புலம்புபவர்கள், வீண் செயல்களிலே செல்லாதவர்கள் ஆகிய அடியார்களினுடைய அந்த கூட்டுறவு காரணமாக அருவி போல கண்ணீர் பெருகுதலை உடைய கண்களின் கண்மணியை ஒத்த அப்பெருமான் அவர் உறைகின்ற இடம் திருவிடைமருதூரே ஆகும். எண்ணற்ற மெய் உணர்வு இல்லாத மக்கள் இரு கண்களும் ஒரு சேர மூடி உறங்கும் இருள் செறிந்த பெரிய நடு இரவிலே விழித்து கொண்டிருக்கும் ஒருவனுடைய கண்களில் மாத்திரம் சிவந்த சுடரின் வெளிச்சம் கலந்தால் போல இறைவனுடைய திருவருளிலே கலந்து மெய்மையை உணர்ந்த கருவூர்த்தேவர் வழங்கும் கரும்பு போன்ற இனிய tamil மாலையை பெரிய சோலைகளில் மருதையாழ் ஒலியோடு பாட இந்த திருப்பதிகத்தை திருவிசைப்பா திருப்பதிகம் கருவூர்த்தேவர் வழங்குகின்ற கரும்பாகிய இந்த திருவிசைப்பா திருப்பதிகத்தை கேட்டருளிய திருநீலகண்டராகிய எம்பெருமான் பல அண்டங்களிலும் உள்ள தேவர்கள் எல்லோருக்கும் இறைவனாகிய எம்பெருமான் சிவபெருமான் உகந்து அருளியுள்ள இடம் திருவிடைமருதூரே ஆகும். ஒன்பதாம் திருமுறை திருவிசைப்பா பாடிய ஆசிரியர்களிலே கருவூர்த்தேவர் தாம் அருளிய இந்த திருவிடைமருதூர் திருப்பதிகத்தை தாம் தரும் தீங்கரும்பு அணைய தீந்தமிழ் மாலை என்று அருளியிருக்கின்றார். எம்பெருமான் அப்பர் சுவாமிகள் ஒரு திருவாக்கிலே கனி தந்தால் கனி உண்ணவும் வல்லீரே என்று நம்மை கேட்கின்றார். அதுபோல கருவூர்த்தேவரும் கருவூர்த்தேவர் தரும் தீங்கரும்பை நாம் நுகர இயலுகின்றதா என்று பார்க்க வேண்டும். அந்த தீங்கரும்பணைய தீந்தமிழ் மாலை திருவிடைமருதூர் பெருமான் மீது கருவூர்த்தேவரால் அருளி செய்யப்பட்டது. அந்த திருவிசைப்பா திருப்பதிகம்தான் பஞ்சம பண்ணில் அமைந்த வெய்ய செஞ்சோதி மண்டலம் என்று தொடங்குகின்ற அந்த திருப்பதிகம். இத்திருப்பதிகத்திலே நாம் சிந்தித்த இந்த திருப்பதிகத்திலே சில திருப்பாடல்கள் சிவபெருமானது அருள் திருக்கோலத்தின் அழகில் நம்மை ஈடுபடச் செய்கின்றன. மிக்க இருள் செறிந்த நள்ளிரவிலும் சூரிய மண்டலம் தோன்றினால் போல சிவபெருமானது திருச்செவியில் அணியப்பட்ட செம்பொன் தோட்டில் பதிக்கப்பட்ட பாம்பு உமிழ்ந்த மாணிக்கமாகிய நாகரத்தினம் அவரது கரிய கண்டத்தின் அந்த திருநீலகண்டத்தின் அருகே ஒளி வீசுகின்றது. அவற்றுக்கு இடையே அவரது சடை புரளுவதால் அந்த சிவந்த திருமேனி மறையும்படி பூசப்பட்ட திருநீறு இடையிடையே சிறிது நனைந்திருக்க அந்த வெள்ளொளியும் விரவி காணப்படுகின்றது என்கின்ற காட்சி நம்மை வியக்க வைக்கின்றது. புலித்தோலை இடுப்பிலே உடுக்கும் ஆடையாகவும் தோள் மேலிடும் ஆடையாக உத்தரியமாகவும் பல நிறத்தோடு விளங்க அவற்றின் அருகே ஆரமாகவும் கச்சாகவும் அணிந்த பாம்புகள் உமிழ்ந்த மாணிக்கங்கள் ஒளி வீசுகின்றன. அந்திவானம் போன்று விளங்குகின்ற திருமேனியை உடைய இறைவனார் அத்திருமேனி அசைய காட்டில் பேய்களோடு நள்ளிரவில் நடமாடும் போது அவர் அணிந்திருக்கின்ற பாம்புகளும் ஆட அது தனித்ததோர் அழகாக இப்படி இறைவனது திருக்காட்சியை வழங்கும் தீங்கரும்பு போன்ற திருப்பாடல்கள் அது இப்பதிகத்திலே அமைந்திருப்பதை நாம் பார்க்கின்றோம். தேவலோகம் முழுவதும் சிவபெருமானது திருவடிகளிலே விழுந்து பணிந்து கைகட்டி வாய் புதைத்து நிற்கின்றன. ஆனால் அவரோ வெற்றரையோடு சென்று வீடுகள் தோறும் பிச்சை எடுக்கின்றார் என்கின்றது ஒரு திருப்பாடல். இத்திருப்பதிகத்திலே இறைவர் தமது உள்ளத்திலே இரண்டர கலந்து நிற்கும் நிலைமையையும் அதனால் தமக்கு உண்டாகிய பயனையும் வியந்துரைக்கின்ற திருப்பாடல்களை கருவூர் தேவர் அருளியிருக்கின்றார். மணியில், அதாவது ரத்தினத்தில் ஒளி எங்கும் நிறைந்து இரண்டர கலந்து நிற்பது போல இறைவனார் தேவர்களது உள்ளத்தில் கலந்து நிற்கின்றார். இவ்வாறு இறைவனார் கலந்து நிற்றற்கு தேவரது திருவுள்ளம் பன்னெடுநாள் சிறிது சிறிதாக பக்குவம் எய்தி பழுத்து நிற்கின்றது என்கின்றார். பந்தம் மோக்ஷம் என்னும் இரண்டையும் ஆராய்கின்ற சமய நூல்கள் பலவற்றையும் ஓதி உணர்ந்து அவற்றுள் ஒவ்வொன்றன் கூற்றை உண்மை என்று கொண்டு பின் அவை உண்மையல்ல என்று ஆவதை அவற்றின் மேம்பட்ட நூல்களை ஓதிய காலத்திலே அறிந்து இவ்வாறு படிமுறையால் மேலே ஏறி சைவ சமயமே மெய்ச்சமயம் என்று உணர்ந்த காலத்தில் இறைவனார் அவரது திருவுள்ளத்திலே விளங்கி தோன்றுவார். அவ்வாறு தோன்றிய காலத்து எள் துணை பிரித்தறிய முயன்றும் அவர் வேறாகவும் தமது உள்ளம் வேறாகவும் தோன்றவில்லை. இவ்வாறு அவர் விளங்கி தோன்றுவதற்கு முன்பும் அவர் தமக்கு தந்தை போலவும் தாய் போலவும் பல்லூழி காலம் உடன் இருந்தே தம்மை வளர்த்து வருகின்றார் என்று சொல்லி கருவூர் தேவர் வியக்கின்றார். எனவே இறைவனை நாம் உணர்ந்த போதிலும், இறைவனது பெரும் கருணையை நாம் உணர்ந்த காலத்திலும், அவரது பெரும் கருணையை இதுவரை உணராமல் இருந்த அந்த காலத்திலும், இனி எந்த காலத்திலும் இறைவனார் நம் உடனே இருந்து நம்மை வளர்த்து வருகின்றார் என்பது கருவூர் தேவர் வியக்கின்ற அந்த திருப்பாடல். இறைவன் வெளிப்படுவதற்கு முன்பு உலக பாசத்தால் தாக்குண்டு மெலிந்த கருவூர் தேவரது உள்ளம் இறைவனார் வெளிப்பட்ட பின்பு அப்பாசத்தால் தாக்கப்படாது வலிமை பெற்று திகழ்கின்றது என்று பாடியருளுகின்றார் கருவூர் தேவர். அதற்கு அவர் காட்டுகின்ற உவமை, குலாலனால் செய்யப்பட்ட மண்கலம் அது சுள்ளையிலே இட்டு சுடாத போது பச்சை மண்கலமாக இருக்கும்போது அதிலே மழை துளி விழுந்தால் அது குழைந்து தனது வடிவை இழக்கின்றது. ஆனாலும் சுட்டெடுத்த பின் அதே பச்சை மண்கலத்தை சூளையிலே இட்டு சுட்டெடுத்த பின் அது மழையிலே மூழ்கி கிடந்தாலும் அது சிறிதும் கேடுறுவதில்லை. மண்ணால் ஆகிய செங்கல்லினது நிலையும் இத்தகைமைதுதான் என்று கூறியருளுகின்ற கருவூர் தேவர், சேற்றால் கலக்கமுற்று தேற்றாங்கொட்டை அந்த நீரிலே சேர்ந்த போது சேற்றால் கலங்காமல் நீர் தெளிந்து நிற்கின்றது. அதுபோன்று தமது உள்ளமானது இறைவன் திருவருள் கிடைப்பதற்கு முன் மாயை கர்மங்களால் மயங்கி இறைவனாரது திருவருள் கிடைக்கப் பெற்ற பின் இந்த மாயை கர்மங்களால் சிறிதும் கலக்கமின்றி தெளிந்து நிற்கின்றது என்று அருளுகின்றார் கருவூர் தேவர். இத்தகைய தமது அரிய சிவானுபவத்தை வழங்குவது, கருவூர் தேவநாயனார் அடைந்த அந்த சிவானுபவத்தை வழங்குவது இந்த திருப்பதிகம். எனவே இதனை கிடைத்தற்கரிய தீங்கரும்பு என்று கூறுவதற்கு ஒரு தடையும் இல்லை. இவ்வாறெல்லாம் இந்த அனுபவத்தை தமக்கு தந்தருளிய பெருமான் சிவபரம்பொருள் எழுந்தருளியிருக்கும் திருத்தலம் திருவிடைமருதூரே என குறிப்பிட்டு அவரை போற்றிய இத்திருப்பதிகமே மக்களுக்கு தாம் தரும் தீங்கரும்பு என்பதை அந்த நிறைவு திருப்பாடலிலே கருவூர் தேவர் அருளிச் செய்ததை நாம் பார்க்கின்றோம். எனவே இத்திருப்பதிகத்தை ஓதியும் உணர்ந்தும் நல்வுணர்வு உடையவர்களுக்கு இடைமருது உரை எந்தை பிரான் அப்பர் அருளியபடி கனியினும் கட்டிப்பட்ட கரும்பினும் பனிமலர் குழல் பாவை நல்லாரினும் தனிமுடி கவித்து ஆளும் அரசினும் இனியனாய் நின்று எல்லையில்லா இன்பத்தை வழங்குதல் உறுதி என்று கருவூர்த்தேவர் அருளிய இந்த திருவிசைப்பாவின் பொருளை நாம் ஒருவாறு உணர்கின்றோம். தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.